கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி ஆகிய பகுதிகள் பெஞ்சல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த பகுதிகளுக்கு நிவாரண நிதியாக 69 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் முத்துசாமி கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள இஎஸ்ஐ மருத்துவமனை அருகில் கடந்த வாரம் 2 யானை தந்தங்கள் விற்பனை செய்யப்படுவதாக வனத்துறையினருக்கு வந்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற வனத்துறையினர் அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 2 யானை தந்தங்களையும் விற்பனை செய்யப்படுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த 7 பேரையும் வனத்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் ஆனதை அடுத்து வெள்ளி விழா கொண்டாட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட பொது நூலகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சரயு கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தடை செய்யப்பட்ட அம்பர் கிரீஸ் எனும் திமிங்கலத்தின் எச்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. 1 கிலோ 800 கிராம் எடையுள்ள இந்த தடை செய்யப்பட்ட பொருளை கொண்டு வந்து விற்பனை செய்ய முயன்ற 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். ஓசூரில் கடந்த வாரம் இந்திய திருநாட்டின் பண்பாடு கலாச்சாரம் குறித்த 3 நாள் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் பத்மஸ்ரீ விருதுகள் பெற்ற பல்வேறு துறைகளின் கலைஞர்கள் கலந்து கொண்டு பயிற்சியினை வழங்கினார்கள். இந்த பயிற்சியில் பொதுமக்கள், தன்னார்வலர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். ஓசூரில் கடந்த வாரம் இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான 2 நாள் எரிபந்து போட்டிக்கான தொடர் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக தொடர் நிகழ்ச்சி நடத்தப்பட்டதில் இறுதியாக நடைபெற்ற நிகழ்வில் ஆண்கள் பிரிவில் இலங்கை அணியும் பெண்கள் பிரிவில் இந்திய அணியும் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்திற்குட்பட்ட இடங்களில் கடந்த 3 மாதங்களாக சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பதை அறிந்த வனத்துறையினர் கடந்த வாரம் கூண்டு வைத்து பிடித்தனர். இதனால் இந்த பகுதி பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். தேசிய மின் சிக்கன வார விழாவினை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி கடந்த வாரம் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு கலந்து கொண்டு பேரணியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மின் சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளுடன் தொடங்கிய பேரணி கிருஷ்ணகிரி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இந்த வாரம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினரும் மாநில தடகள சங்க துணைத் தலைவருமான மதியழகன் கலந்து கொண்டு போட்டியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நடைபெற்ற வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு சுருக்க திருத்த முறைக்கான முகாமில் மாவட்ட அளவில் 32,000 பேர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சரயு கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். மத்திய மாநில அரசின் திட்டங்கள் குறித்து கிராமங்கள் தோறும் விவசாயிகளுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி வழங்குவதற்காக 13 தொழில்நுட்ப மேலாளர்களுக்கான பணி ஆணையினை கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் சரயு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கினார். 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் காவல்துறையினரின் விழிப்புணர்வு தலைக்கவச மோட்டார் சைக்கிள் பேரணி இந்த வாரம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நோட்டீசுகளை பொதுமக்களுக்கு அவர் வழங்கினார். பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள புகழ்பெற்ற குந்தாரப்பள்ளி சந்தையில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெற்றது. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் வேலூர், சேலம், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் பெருமளவில் குவிந்ததால் 10 கோடி ரூபாய் அளவிற்கு ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சுமார் 6 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் சரயு பர்கூரில் உள்ள வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் தொடங்கி வைத்தார்.